சட்டுன்னு ஈஸியாக ஒரு ரத்த பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்டி, சூப்பராக இருக்கும். ஆட்டோட ரத்தம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை ஒரு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதில் குட்டி குட்டி முடிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபோர்க்கு அப்படின்னா கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக குட்டி குட்டி பீஸாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுக்கணும். இதில் தட்டி சேர்க்கும் போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்குங்க. நல்லா தட்டி இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக வந்து மீடியம் டு சிம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் ரத்த பொரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராகவே கிடைக்கும். இது கூட வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் விதைகள் இல்லாமல் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாதி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரத்தத்தை வந்து இது கூட சேர்த்துக்கணும். நம்ம கையை வச்சு பிசைய ஒரு மாதிரி இருந்ததுன்னா ஃபோர்க் இருக்குது இல்லையா, அதை வந்து வச்சு குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கும். நம்ம தண்ணியெலாம் சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கலரி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த சாப்பிடும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வெந்துடுச்சுன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு சிம்மில் வச்சு விட்டுருங்க. அப்போ தான் இதில் உப்புலாம் நல்லா வந்து இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு முக்கியமான பொருள் என்ன கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது காரத்துக்கு வந்து நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சா மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றி அது கூட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.